தம்பி வர்ணனையாளர் சச்சின் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம் மாறு கை வாங்க ஓகே டைம் ஸ்டார்ட் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஸ்ரீ வனங்காமுடி காளி துணை ஸ்ரீ மண்டபுரம் அஞ்சு நாடு மஞ்சள் கூடி காசி மகாராஜ காளை அந்த காலை அடக்கோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மாவட்டம் நானூறு நாடு தமர்ராக்கி எம் கே எஸ் மந்த கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்ட பல்லப்பட்டி பி எம்கே குழு வீரர்கள் அவரது மருது காலை பல்லப்பட்டி பி முத்தாலம்மன் முத்தாலம் குளம் வாடிவாசல் இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டத்தினுடைய அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு மண்ணிலே தேலி கிராமத்தினுடைய காலையின் காதலிகள் வீர தமிழட்சிகள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சு நாடு கண்ணாயிருப்பு இருப்பு முத்து விஜய் பிரதர் சார்பாக ஒன்று அல்ல இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு ஏலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாமி போஸ் அவருடைய புதல்வர்கள் கோடி

சிவகங்கை மாவட்டம் அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு தேலி கிராம காலையினுடைய காதலிகள் வீர தமிழச்சிகள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு கண்ணாயிருப்பு முத்து விஜய் பிரதர் சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு சாமி எம்பள போஸ் அவருடைய புதல்வன் கோடி எஸ் பி தேவா எஸ்பி பி கார்த்திகன் அஜய் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களின் சிறப்பான வீரர்கள் இளையோர் கைகோர்க்க வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கும் அந்த மாணவிகளை இரவு புகழ் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய் தந்தைகளுக்கும் இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடா ஜல்லிக்கட்டு ரசிக பெற இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உருத்தாக்கி மற்றும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வியர்வையாறு நடைய அரும்பாடு வெட்டுக் கொண்டிருக்கின்ற அத்துணை புகழ்பட கலைஞர்களுக்கு காலையில் இருந்து இதுவரை பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு மற்ற வெளிநாடுவாழ் நண்பர்களுக்காக உள்நாடுவாழ் நண்பர்களுக்காக சமூக வலைதளமான யூ நேரடி ஒளிவு செய்து கொண்டிருக்கின்ற பி மீடியா பிரபாகரன் கைக்கு அன்பு சங்கங்களுக்கும் மற்றும் மருத்துவ குழு மீனாட்சி மிஷின் மருத்துவ குழு சார்ந்த அன்பு மற்றும் என்னமோ ஒரு போட்டோகிராபி சார்ந்த அன்பு சங்கங்களுக்கும் வில்லேஜ் பேஜ் உரிமையாளர்களுக்கும் நன்றிகளை விரும்பும் போட்டோகிராபி மற்றும் ஏகே போட்டோகிராபி என் கே போட்டோகிராபி அன்பு சங்கங்களுக்கும் விரா குழுவின் சார்பாக மனமாறும்

கே ராஜா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாகாடு சி எம் சுல்லான் கருப்பையா சுல்லான் செல்வா சார்பாக ஒன்று சிறப்பு பரிசு ஏலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு தேனி மலைச்சாமி புவனேஸ்வரி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழா கூட வழங்க இருக்கின்ற பரிசை தவிர

பம்புக்கு இழு ஆடுகின்ற அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா இல்லை முத்தம் என்று பொறுத்திருந்து பார்ப்போ நேரங்கள் நெருங்கி வீட்டானா காலங்கள் கடந்து வீட்டான நேரங்கள் நெருங்கி வீட்டான காலங்கள் கடந்து வீட்டான பரிசு சிறப்பு பரிசுகளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பசுமன் ரெடிமிக்ஸ் தமிழ்நாடு காவல்துறை மாமா வரதமணி அவர்களது சார்பாகவும் முனீஸ்வரன் அவர்களது சார்பாகவும் பசுமன் முனிஷ் அவர்களது சார்பாகவும் நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பசுமன் பாபு அவர்களது சார்பாகவும் பசுமன் பாபு ரெடிமிக் அவர்களது சார்பாகவும் தமிழ்நாடு காவல்துறை மாமா வரதமணி அவர்களது சார்பாகவும் முனீஸ்வரன் சார்பாகவும் பசுமன் முனிஷ் முனிஷ் அவர்களது இந்த வடமஞ்சி விரட்ட நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பு இதற்காக வருகை தந்திருக்கின்ற பிரபல மட்டப்பாறை கோடி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமாற நன்றிகளை உறுத்தாய் நேரங்கள் நெருங்கி வீட்டன காலங்கள் கடந்து வீட்டன பரிசித்தகனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களா சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காளையாக்க வீரர்களா ஒரு காளையாது நண்பர்களா கட்டுடல் நேனியா கருணிற நாயகனா ஐயன் வளர்த்த காளையாந்த வீரமா என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே களம் காலை அடுத்த சுற்று நிகழ்சளக்கிய கா சிவகங்கை மாவட்ட வீரம்மன் வேளாங்குளம் ஆவீரன் அழகு ராஜா சார்பாக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கர் அழகர் அவரது மருந்து அந்த காலைனை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி பி எம் கே முத்தாள் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலில் தயாரில் மைந்தர் அருமை சவோர வெள்ளக்காலி தேவர் மற்றும் மதிப்பிற்கு அன்பு முருகன் அம்பலம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாநகரினுடைய மண்ணின் மைந்தர் தேவர் மற்றும் மதிப்பிற்குரிய அன்பு முதல் நம்பரும் சார்பாக ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தேனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேலி கிராமம் அஞ்சூர் நாடு கே ராஜா வரது முனிச உரிமையாளர் சார்பில் ஐநூத்தி ஒன்று தேலி சென்னை மொபைல்ஸ் கடை உரிமையாளர் என் விக்னேஸ்வரன் சார்பாக துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள்ள வழங்க இருக்கின்ற பரிசு பேணி வருவதற்கு காலையில் சிறந்த காலை மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு ஏ என் கே மாவீரன் ஆனந்த் நண்பர்கள் சார்பாகவும் தேவி அழகுநாச்சி அம்மன் குழு மாடுபடி வீரர்கள் சார்பாகவும் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தனது விருதுகளுக்கு நேரங்கள் கடந்து விட்டன இன்றைய வடிக்க போவது ஒரு காலையா வீரர்களூப்பை சென்று சேர்ந்து விட்டு ஆட்டமே மனம் நிறைந்து ஒது வீரத்தை நிலைநாட்ட போவது சிவகங்கை மாவட்டம் நாடா சிவகங்கை மாவட்டம் நாடா என பொறுத்திருந்து பார்ப்போம் நாடு தேலி

புகழாரம் சூட்டப்படுகின்றது இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை வீரர்களின் சிறப்பான வீரர்கள் சிறப்பான ஒற்றை காலையா சிறப்புமிக்க ஒன்பது வீரர்களா சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்ச விரட்டுக்கென தனி புக அந்த புகழை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மஞ்சோர் நாடு மஞ்சள் குடி காசி மகாராஜன் அவரலை காலை அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாலூர் நாடு தமராக்கி எம் கே ஸ் பந்தை கருபுன சாமி குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் அஞ்சூர் நாடு தேடி அண்ணன் டி ராஜா அவர்களுக்கு விழா குழு சார்பாக பொல்லாறு வெற்றி புகழ் get up boom. பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான ஒற்றை காளையா சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா அற்றல் மிக்க காளையா அறிவு வீரர்களா காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி மதிய வேலையிலே மன மகிழும் ஆட்டா காலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா அதுதான் பட்டா மஞ்சி வீரட்டா மஞ்சி வீரட்டா நெஞ்சிக்குள் மன அஞ்சாத நாடாம் அஞ்சூர் நாட்டிலே காலையின் சிலிசில் இருக்கின்றது அஞ்சூர் நாடு தேலி நகர அந்த அருளால் ஆடுது வாரு திருத்தேரு அதை கண்டு அசந்து போய் நிக்கிது ஊறு நிக்கு மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காலையா இல்லை திறன் கொண்ட ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம் இன்றைய வீர வரலாறு வகிக்க ஒரு வரலாறு வகிக்க போவது அஞ்சூர் நாட்கள்

களமிறங்க வேண்டிய காலை சிவகங்கை மாவட்ட வீரமன் வேளாங்குள் அழகு ராஜா சார்பாக பாசாங்கரை அழகர் அவரது மருதுகால் அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் பல்லப்பட்டி பி எம் கே முத்தாள்களோ தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு மாடிவாசன் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார் கலரங்கள் நெருங்கி விட்டன அணைகள் கடந்து விட்டன அரிசி சிறப்பு பரிசில எட்டி பருத்திடா சிறந்த காலை வீரர்களின் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா ரப்பு மிக்க வீரர்களா அற்றை மிக்க காலையா அருவு மிக்க வீரர்களா அரென்று பொறுத்திருந்து பார்ப்பான் இந்த கடுமையான போட்டியில வெமதியாரெல்லாம் நெருங்கி அஞ்சூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா ஆயூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா இன்றைய தினம் நடைபெற்று கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு வச்சத்துடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை ஒரு நிகழ்ச்சியோடு தெரியப்படுத்தி இந்த கடுமையான போட்டியிலும் வரிசுத்திறனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரவோ காட்டிலுடைய உரிமையாளருக்கு வெறுமை சேர்த்திடவா குடி வீரர்களுக்கு வெறுமை சேர்த்திடவா அவரங்கள் நெருங்கி விட்டன அவரங்கள் கடன்று விட்டன வரிசுத்துறனின் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு ஐனறிவு உள்ள ஒற்றை காலையா இல்லை யாரறிவு உள்ள ஒன்பது கல்லூரி மாணவர் எல்லாம் ஆற்றினுடைய உருமையாளர்கள்

வள்ளி தந்திட வெற்றி பரிசனை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மஞ்சள் கொடி மகாராஜா வரது காலை அந்த காலை அடக்கியே தீரோவன் ஒரே நோக்கத்தோடு நாலூர் நாடு எம் கே எஸ் மந்தை கற்பனசாமி குழு வீரர்களும் மிக திட்டிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்

சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த கடுமையான போட்டியிலேரா வரலாறு சீட்டில் அடியுங்கள் கை தட்டுங்க ஹீரைகளை உச்சாலப்படுத்தீங்க ஊக்கம் அறிந்து ஹக்கமும் ஊக்கமும் மல்லி தந்திட பரிசியே எட்டுபரிதிரா காலையும் சிறந்த அனே வலவல முகனே ফার্স্ট எய்டு இந்த கடமையான போட்டிிலே பரிசுதனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை சிடி அடிங்க ஐ தட்டிங்க வீரரை உயதாக படுங்க தங்களது கர கோசை வீரகின் லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ் கடைசி 3 நிமிடம் கடைசி 3 நிமிடம் நெருங்க நெருங்கி விட்டட காலங்கள் கலந்து விட்ட அடியங்க சப்ஜெட் இறங்கிடுங்க இந்த கடமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்புமிக்க மிக்க காலையா வாரென்று அந்த மஞ்சள் உட்காருங்க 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 சீக்கிரம் உட்காருங்க வீரர்களின் ஊக்கம் அருந்தே ஊக்கம் அள்ளி தந்திரா எட்டி பறிப்பதற்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் இந்த கடுமையான போட்டிகளே வரிசைத்தானே பெறுவதற்கு காலையும் சிறந்த வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா மிக்க வீரர்களா அஞ்சூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா ஆலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா

ஆரோன கூடாது இருவருக்கு ஒருவர்கள் யாரும் சலைத்தவர்கள் உண்மையிலேயே சிறந்த ஆட்டம்